Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 10th மேத்தமெட்டிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் சாப்டர் ரிலேஷன் ஃபங்க்ஷன்ஸ்ல எக்ஸசைஸ் 1.5ல செகண்ட் சம் தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாருங்க, செகண்ட் சம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. Find the value of k such that f of g is equal to g of f. ஓகேவா? இப்போ இந்த கண்டிஷனை வச்சு நம்ம x கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன்ல f of g கண்டுபிடிங்க. First f of g of x is equal to f of g of x என்னது? 6x minus k வா? ஈக்குவல் டு இந்த 6x minus k வந்து x ஆ வச்சுக்கோங்க. இதை வந்து f of x substitute பண்ணீங்கன்னா என்ன வரும்? F of x போய் அந்த 3 6x minus k ன்னு வரும், பிளஸ் 2ன்னு வரும். ஓகேவா? இப்போ இதை நீங்க சால்வ் பண்ணீங்கன்னா இந்த 3 உள்ள மல்டிப்ளை பண்ணணும், அவ்வளவுதான். பண்றீங்களா? அப்ப 6 3s are 18x minus 3k minus 3k plus 2. ஓகேவா? இப்போ என்ன பண்றீங்க? இது f of g. இப்போ g of f கண்டுபிடிக்க போறோம். G of f பார்த்தீங்கன்னா g of f of x equal to g of f of x என்னது? அப்படியே சப்ஸ்டிட் பண்ணுங்க, 3x plus 2. இப்போ அப்படியே என்ன பண்ண போறீங்க? இதை xன்னு வச்சுக்கிட்டு g of x substitute பண்ண போறீங்க. அப்ப 6 3x plus 2 minus k. இப்போ இதை நீங்க சால்வ் பண்ணீங்கன்னா 6 உள்ள மல்டிப்ளை பண்ணுங்க. பண்ண என்ன கிடைக்குது? 18x plus 12 minus k கிடைக்குதா? ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட், இப்போ நம்ம என்ன பண்ணோம்? ரெண்டு கிடைச்சிருச்சு. F of g is equal to g of fன்னு equate பண்ணிட்டு தேர்ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு 18x minus 3k plus 2 equal to 18x plus 12 minus k எழுதிட்டு இப்போ நீங்கள் எல்லாத்தையுமே ஒரே சைடு எடுத்து வந்துருங்க. 18x minus 3k plus 2 minus 18x minus 12 plus கேவா எடுத்துட்டேன். சைன் வந்து மாறிடுச்சு. ஓகேவா? லெஃப்ட்லேருந்து ரைட்லேருந்து லெஃப்ட் வரும்போது சைன் எல்லாம் மாறிடுச்சு. இந்த பிளஸ் கேவும் மைனஸ் 18, இந்த 18xும் மைனஸ் 18xும் கேன்சல் ஆகி அதுக்கப்புறமா இந்த மைனஸ் 3 கேவும் இந்த மைனஸ் 3 கேவும் இந்த கேவும் ஆட் ஆகி மைனஸ் 2 கேவா ஆகிட்டு அதுக்கப்புறமா என்ன ஆகுது? இந்த 12 இந்த 2 ஆட் ஆகி மைனஸ் 10 ஆயிடுச்சு. ஓகேவா? ஈக்குவல் டு 0. இப்போ இந்த 2k இருக்கா, இந்த மைனஸ் 10 வந்து நம்ம லெஃப்ட் ரைட் ஹேண்ட் சைடு எடுத்து போயிட்டா பிளஸ் 10 ஆயிடும். இப்போ k is equal to 10 by minus 2 ஆயிடுச்சு. இப்போ மைனஸ் 2 இருக்கிறதுனால இது மைனஸ் 5 ஆயிடுச்சு. ஏன்னா இது 1 டைம்ஸ், இது 5 டைம்ஸ். அதனால நம்ம என்ன எழுதலாம்? K is equal to minus 5, minus 5 வந்துருச்சா? ஓகே, இது ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன். இப்போ செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாமா? செகண்ட் சப்டிவிஷன் பாருங்க. F of g of x கொடுத்துருக்காங்களா? கண்டுபிடிக்கலாமா? F of g of x, f of g of x equal to F of g of x is equal to g of x அப்படியே இதை சப்ஸ்டியூட் பண்ணுங்க. பண்ணால் f of 4x plus 5ஆ? இப்போ என்ன பண்ணலான்னா ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸை வந்து என்ன பண்ணலாம், இதை வந்து எக்ஸாக வச்சுக்கிட்டு எஃப் ஆஃப் எக்ஸை சப்ஸ்டியூட் பண்ணுங்க. எஃப் ஆஃப் எக்ஸை சப்ஸ்டியூட் பண்ணால் 2 4x plus 5 minus k. ஓகேவா? 2 4x minus k 2 plus minus x k. ஓகேவா? இது எஃப் ஆஃப் எக்ஸ்ல வந்துருச்சு. இப்போ என்ன பண்றீங்க, இதை நீங்க சால்வ் பண்றீங்க, உள்ள மல்டிப்ளை பண்றீங்க. பண்ண என்ன கிடைக்கும்? 4 2 8x plus 10 minus k கிடைக்குதா? இது எஃப் ஆஃப் ஜி. இப்போ நம்மளுக்கு என்ன வேணும்? G of f தான் நம்மளுக்கு வேணும். G of f is equal to g of f of x equal to g of f of x என்னது? G of f of x is equal to g of f of x என்ன சப்ஸ்டியூட் பண்ணலாம்? 2x minus k substitute பண்ணிட்டு இந்த இதை வந்து எக்ஸாக வச்சுக்கிட்டு ஜி ஆஃப் எக்ஸ் சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா என்ன வரும்? 4 2x minus k plus 5னு வருமா? ஓகேவா? இப்போ இது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 4 உள்ள மல்டிப்ளை பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும்? 8x minus 4k plus 5னு கிடைக்குமா? இது ஜி ஆஃப் எஃப். ஓகேவா? அதாவது எஃப் ஆஃப் கே, இது ஜி ஆஃப் எஃப்கா? F of g is equal to g of f அப்படின்றது ஈக்குவாலிட்டி நீங்கள் யூஸ் பண்ணி தே ஃபோர் போட்டு இம்ப்ளாய்ஸ் ரெண்டுத்தையுமே ஈக்குவல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ் வேல்யூ கிடச்சிரும். Minus k equal to 8k minus 4 x sorry minus 4k plus 5ஆ? இப்போ என்ன பண்ணுறீங்க, எல்லாத்தையுமே லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்து வந்துருங்க. 8x plus 10 minus k ஓகேவா ஈக்குவல் டு மைனஸ் 8x plus 4k minus 5. Sign மட்டும் சேஞ்ச் ஆகுது. ஓகேவா? இப்போ இந்த ப்ளஸ் 8xும் மைனஸ் 8xும் கேன்சல் ஆகிட்டு இந்த மைனஸ் கேவும் இந்த ப்ளஸ் 4kவும் பார்த்தீங்கன்னா 3k ஆகிடும். கரெக்டாக ஆட் பண்ணால் 3k ஆகிடும். இந்த 10ல் மைனஸ் 5 பண்ணால் என்ன வரும்? 10ல் மைனஸ் 5 வந்தால் 5 வரும். ஓகேவா? Equal to 0. இப்போ k is equal to 5 இந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் 5 ஆகிடும். k இந்த 3ல மல்டிப்ளிகேஷன் இருக்கிற டிவிஷனுக்கு வந்துச்சுன்னா பை 3 வந்துடும். அப்போ 5 மைனஸ் 5 பை 3 தான் கேவோட வேல்யூ செகண்ட் சப்டிவிஷனுக்கு. ஓகேவா? இது செகண்ட் சப்டிவிஷனுக்கு கே வேல்யூ கிடைச்சிருச்சு. இப்போ செகண்ட் சம் ஓவர். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் நடத்துறது உங்களுக்கு புரிஞ்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஓகேவா? Thank you.